இப்போ நெக்ஸ்ட் வந்து vengal rao. அவர் எவ்வளோ பெரிய ஒரு காமெடி நடிகர் அவரோட டீம்ல அப்படின்றது நமக்கு தெரியும். நம்ம எல்லாருமே ரசிச்சு பார்த்த அவருக்கு உடம்பு சரியில்லைன்ன போது simbu அவர் ஹெல்ப் பண்ணியிருக்காரு, பாலா அவர்கள் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, ஐஸ்வர்யா ராஜேஷ் அவங்க கூட ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து ஓப்பனாக எனக்கு ஹெல்ப் வேணும்னு கேட்ட அப்புறம் கூட ஏன் சார் வடிவேல் அவர்கள் ஹெல்ப் பண்ணல? இது பலதரப்பட்ட விமர்சனங்களாக பார்க்கப்படுது இல்லை சார், காரணம் என்ன சார்?
வடிவேலை பொறுத்த வரைக்கும் போண்டாமணி அவர் திரைப்படத்துறையில் அவரோடு தொடர்ந்து பயணித்தவர். மரணமடைகிற வரை அவர் அவரை நினைத்து கூட பார்க்கல. இதுதான் வடிவேலுடைய இயல்பு. ஈகை குணம் என்பது அவருக்கு ஒரு சதவீதம் கூட இல்லை. தொடர்ந்து விமர்சனம். இப்போ இது நம்மளும் அதே விமர்சனத்தை பேசுகிறோம்.
சரி.
இதை அந்த குடும்பத்தை இணைத்து வைப்பதற்கான நிகழ்ச்சி விஜய் டிவி நடத்துனாங்க.
ம். ம்.
ஆனால் அதில் கணவன் ஒரு குறை சொல்லுவான், மனைவி ஒரு குறை சொல்லுவான், எனக்கு பஸ்ஸுக்கு கூட காசு இல்லை, ஏதாவது உதவி செய்யுங்கன்னு அந்த அம்மாட்ட போய் லட்ச ரூபா கோடி ரூபாயெல்லாம் கேட்க மாட்டாங்க.
ம். ம்.
சில ஆயிரங்கள், சில நூறு. டேய் சரிண்ணா போ. ஊர்வசி வந்து இதே நிகழ்ச்சி தான் நடத்தும். அந்த அம்மாவுக்கு வரும்போது விஜய் டிவியில் பிரிட்ஜில் ஒரு பத்து பீரை வாங்கி அடைச்சி வச்சிடணும். திரைமுகம் வேறு, தரைமுகம் வேறு. திரைத்துறையிலிருந்து இந்த தமிழர்களை மீட்டு எடுக்கணும். நீங்கள் vengal rao சீரியஸாக கிடக்கிறாரு, வடிவேலு உதவியே செய்ய மாட்டேங்கிறாருன்னு நீங்கள் மனிதாபிமானமாக கேட்குறீங்க. கவுண்டமணின்னு ஒரு நடிகர், நீங்கள் அவருக்கு ஒரு நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு இருபத்தஞ்சி லட்ச ரூபாய் சம்பளம் கொடுத்த காலமெல்லாம் உண்டு. அவருக்கு பிடித்த நடிகைகளை தன்னோடு தங்க வச்சுக்கிட்டு அந்த பல லட்ச ரூபா பணத்தை அந்த நடிகைகளுக்கு கொடுத்த காலமெல்லாம் உண்டு. ஒரு சதவீதம் கூட இவர்கள்ட்ட அந்த மக்கள் மீதோ மனித மனிதாபிமானமோ ஒரு சதவீதம் கூட கிடையாது. வடிவேலனுடைய உண்மை முகம் என்ன அப்படிங்கிறது இந்த மக்களுக்கும் தெரியல, ரசிகர்களுக்கும் தெரியல. இப்போ நம்ம தான் பேசிகிட்டு இருக்கோம். சொந்த காசில் போனால் தங்குற இடத்துல ஒரு மூணாயிரரூவா ரூமில் தங்குவாராம். யார்? வடிவேலு.
ம்.
சினிமா கம்பெனியில் போட்டால் முப்பதாயிரரூவா ரூம் போடணுமா. இந்த நடிகையை முத படத்தில் இவர் தான் அறிமுகப்படுத்தினாருனார். நான் அந்த பாலாஜியோட சாப்பிட போகும்போது பாவம் தாடி மீசையும் பண்ணிட்டு இருந்தார். யாராவது சாப்பாடு வாங்கி கொடுப்பானார். கேரளாவில் தெளிவாக இருக்கான், எந்த நடிகனையும் கொண்டாடுவதில்லை.
ம். சார், இப்போது இந்த சினிமா இதுலேயே நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நிறைய டெக்னீஷியன்ஸ்லாம் இருக்காங்கல்ல சார். இப்போ அவங்களுக்குன்னு ஒரு சங்கங்கள் இருக்குல்ல சார். அப்போ அந்த சங்கங்களுக்கு இவங்க எல்லாரும் பைசா கொடுத்து உறுப்பினராக இருப்பாங்க. அப்போ இவங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றது வந்து ஒரு நியதி தானா சார் அது?
மற்ற ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டாங்க. கலைஞர் நூற்றாண்டு விழா கலைஞர் டிவி மட்டும்தான் ஸ்பான்சர் பண்ணுது.
ம்.
இப்படி மூணாயிரம் பேருக்கு கலந்து கொண்டவர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் சம்பளம் கொடுக்கல.
யாரை காப்பாத்துது யூனியன்ன்றீங்க?
யூனியன் தலைவர்களை செல்வமணி, ராதாரவி, இப்படி இருக்கிற விஷால் ரெட்டி, சிவகுமார் குடும்பம் பின்னாடி ஒளிஞ்சிக்குது, சூர்யா பின்னாடி ஒளிஞ்சிக்குது, சத்யராஜ் பின்னாடி ஒளிஞ்சிக்கிறார். யாருக்கு பின்னாடி?
விஷால் அவர்கள்.
விஷால் ரொட்டிக்கு பின்னாடி. ரஜினி இருக்கா, கமல் இருக்கா, இவ்வளவு ஆட்கள் இருக்காங்க.
ம்.
ஏதாவது இவர்களால் ஒரு இலவச மருத்துவமனை நடத்த முடியுமா? முடியாதா? இதயமே இரு இறுகி போன ஏமாற்றுக்காரன், மோசடிக்காரன் தான் இந்த கமல், ரஜினி, இந்த அவ்வளோ பயலுகளும். இதில் vengal rao இறந் இருந்தால் என்ன, இறந்தால் என்ன, இதுதான் திரைப்பட தொழிற்சங்கத்தினுடைய வடிவேலுடைய எண்ணமும் அதுதான்.
பிபிடி சினிமா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட tamizha tamizha pandiyan sir தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கு.
எப்படி சார் இருக்கீங்க? ஓகே சார், இப்போ வந்து இந்த சினிமா துறையில் வந்து எல்லாருமே வந்து முன்னணி நட்சத்திரங்களாக எவ்வளோ திகழ்ந்தாலும், ஆனால் அவங்களுக்கு பர்சனலாக ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு இந்த சினிமா சங்கங்களே வந்து ஹெல்ப் பண்ணல அப்படின்ற மாதிரி தான் சார் இருக்குது. இது நம்ம நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துட்ருக்கோம், தொடர்ந்து வந்து கேள்விப்பட்டுட்ருக்கோம். அதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு வடிவேல் அவர்களோட ஜோக்ஸ் எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னா, அவர் இப்போ நடிக்கலனா கூட அவரோட ஜோக்ஸ் வந்து விமர்சனங்கள் ரொம்ப மீம் ட்ரோல் பேஜஸில் அவர் தான் ஃபஸ்ட்டாக இருக்கார். அவரோட டீமில் எவ்வளோ பேருக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு, ஆனால் அப்போ கூட அவர் வந்து பெருசாக ஹெல்ப் பண்ணாத மாதிரி தான் பேசப்பட்டது. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து vengal rao, அவர் எவ்வளோ பெரிய ஒரு காமெடி நடிகர் அவரோட டீமில் அப்படின்றது நமக்கு தெரியும். நம்ம எல்லாருமே ரசித்து பார்த்த அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு போது simbu அவர் ஹெல்ப் பண்ணியிருக்காரு, பாலா அவர்கள் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, ஐஸ்வர்யா ராஜேஷ் அவங்க கூட ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து ஓப்பனாக எனக்கு ஹெல்ப் வேணும்னு கேட்ட அப்புறம் கூட ஏன் சார் வடிவேல் அவர்கள் ஹெல்ப் பண்ணல? இது பலதரப்பட்ட விமர்சனங்களாக பார்க்கப்படுது இல்லை சார், காரணம் என்ன சார்?
இல்லை, வடிவேலை பொறுத்த வரைக்கும் போண்டாமணி அவர் திரைப்படத்துறையில் அவரோடு தொடர்ந்து பயணித்தவர். மரணமடைகிற வரை அவர் அவரை நினைத்து கூட பார்க்கல. இதுதான் வடிவேலுடைய இயல்பு. வடிவேலு அதாவது எச்சில் கையை காக்கா ஓட்ட மாட்டான்னு சொல்லுவாங்க. அதில் ரெண்டு பருக்கை அந்த காக்காய்க்கு உணவாக போகும். அது கூட செய்யாத ஒரு மனிதர் தான் வடிவேல். வடிவேலை பற்றி விமர்சனம் வைக்கிற அத்தனை பேருமே ஈகை குணம் என்பது அவருக்கு ஒரு சதவீதம் கூட இல்லை. தொடர்ந்து விமர்சனம். இப்போ இது நம்மளும் அதே விமர்சனத்தை பேசுகிறோம். ஆனால் அவர் அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு காமெடி நடிகர், ஒரு திரைக்கலைஞர். அதை தாண்டி அவருக்கு யதார்த்தமாக இருக்க வேண்டிய அந்த தாராள மனம் அவர் யாரிடம் இருப்பதில்லை. உதாரணத்துக்கு நீங்கள் இந்த விஜய் டிவியில் நடிகை லட்சுமி இப்போ பல பேர் வந்துட்டாங்க.
சரி.
முதல்ல கணவன் மன மனைவி சண்டை, குடும்ப உறவு பிரிதல், அந்த குழந்தை அனாதையாக போயிருக்கோம், அப்பாவை அம்மா முந்தானியை பிடிச்சிட்டு மறைஞ்சு இதுதான் அப்பாவான்னு கேட்கும்.
ம்.
இப்படியெல்லாம் சோகம் இந்த தமிழ் சமுதாயத்தில். அப்போது இவர்களை சமாதானப்படுத்துவதற்காக விஜய் டிவியில் ஒரு நிகழ்ச்சிக்கு லட்சுமி தான் முத முதல்ல ஆரம்பிச்சு. இது நான் இருபது வருடத்துக்கு முன்பு சொல்கிறேன்.
ஓகே.
இந்த திரைக்கலைஞர்களெல்லாம் எப்படி, அதாவது இதயமே இல்லாதவர்கள் நான் சொல்ல வரேன். அப்போ அந்த கணவர் ஒரு குடிகாரனாக இருப்பான், கூலி வேலை செய்கிறவனாக இருப்பான், ரெண்டு குழந்தை இருக்கும் அந்த அம்மாவுக்கு. அந்த குழந்தைகளை அந்த அம்மா தான் ஏதாவது வீட்டு வேலை செஞ்சு கூலி வேலை செஞ்சு காப்பாற்றும்.
காப்பாத்திட்டு இருப்பாங்க.
அப்போது இந்த நிகழ்ச்சி லட்சுமியே நிகழ்ச்சி நடத்துதுன்னா கணவனும் வந்திருப்பான், மனைவி வந்திருக்கும், அந்த குழந்தைகளும் வந்திருக்கும்.
சரி.
இதை அந்த குடும்பத்தை இணைத்து வைப்பதற்கான நிகழ்ச்சி விஜய் டிவி நடத்துனாங்க.
ம். ம்.
ஆனால் அதில் கணவன் ஒரு குறை சொல்லுவான், மனைவி ஒரு குறை சொல்லுவான், ஏதோ அடிச்சு கிடிச்சு ஆக ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் பல வருடம் கழிச்சு தான் பார்ப்பாங்க.
ம்.
நீங்கள் இந்த மகிழா நீதிமன்றம் மாதிரி குடும்ப நீதிமன்றம் உடனே டைவர்ஸ் கொடுக்காது. பல முறை வாய்தாக்கு வரும்போது நிறைய பேர் வாய்தாவில் பேசி கீசி அப்புறம் அப்படியே சமாதானம் ஆயிடுவாங்க.
சமாதானம் ஆயிடுவாங்க. ம்.
அதே போல் அப்போது லட்சுமிகிட்ட நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு எனக்கு பஸ்ஸுக்கு கூட காசு இல்லை, ஏதாவது உதவி செய்யுங்கன்னு அந்த அம்மாட்ட போய் லட்ச ரூபா கோடி ரூபாயெல்லாம் கேட்க மாட்டாங்க.
ம். ம்.
சில ஆயிரங்கள், சில நூறு. டேய் சனினா போ, என்கிட்ட வந்து உயிர் எடுக்கிற, போ போ. யார்? லட்சுமி. லட்சுமி ராமகிருஷ்ணன் அதே கதை தான். இப்போ லட்சுமி ராமகிருஷ்ணன் அந்த அம்மா நடத்துது. அப்போது இவர்களை பொறுத்தவரை அதே போல் ஊர்வசி, ஊர்வசி வந்து இதே நிகழ்ச்சி தான் நடத்தும். அந்த அம்மாவுக்கு வரும்போது விஜய் டிவியில் பிரிட்ஜில் ஒரு பத்து பீரை வாங்கி அடைச்சி வச்சிடணும். இப்படித்தான் இவர்கள். ஆக இவர்களுடைய திரைமுகம் வேறு, இந்த பக்கம் வேறு முகம் வேறு, திரைமுகம் வேறு, தரைமுகம் வேறு.
பர்சனல்.
இவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் மக்களை மடையர்களாக நினைக்கக்கூடியவர்கள் தான் இந்த திரை நட்சத்திரங்கள். இந்த மக்களுக்கு அறிவே இல்லை. ஒரு சினிமாக்காரர் வரும்போது இருபத்தஞ்சி பவுன்சரோடு தான் வருவான். அவனுக்கு பின்னாடி நாய் கூட பார்க்காது. காரணம், குஷ்புவுக்கு கோயில் கட்டின சமூகம் இது. குஷ்புவுக்கு கோயில் கட்டின சமூகம். அப்போது திரைத்துறையிலிருந்து இந்த தமிழர்களை மீட்டு எடுக்கணும். நீங்கள் vengal rao சீரியஸாக கிடக்கிறாரு, வடிவேலு உதவியே செய்ய மாட்டேங்கிறாருன்னு நீங்கள் மனிதாபிமானமாக கேட்குறீங்க. வடிவேலை பொறுத்தவரை நீங்கள் கவுண்டமணின்னு ஒரு நடிகர், நீங்கள் அவருக்கு ஒரு நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு இருபத்தஞ்சி லட்ச ரூபாய் சம்பளம் கொடுத்த காலமெல்லாம் உண்டு. அவருக்கு பிடித்த நடிகைகளை தன்னோடு தங்க வச்சுக்கிட்டு அந்த பல லட்ச ரூபா பணத்தை அந்த நடிகைகளுக்கு கொடுத்த காலமெல்லாம் உண்டு.
ம்.
நீங்கள் அவர் குடியிருந்த வீதியில் விதவிதமாக கார் நிறுத்துகிற கடை இல்லை, இருபது கார் நிற்குமா. அப்போது மனித மனிதாபிமானத்திலிருந்து விலகி போயிடுறாங்க. ஏன்னா மக்கள் ரசிக்கிறான், கொண்டாடுறான். அதனால் வடிவேலுக்கெல்லாம் ஒரு மணி நேரத்துக்கு சம்பளம் ஒரு லட்ச ரூபா.
ம்.
ரெண்டு மணி நேரம் ஷூட்டிங் இருந்தால் ரெண்டு லட்ச ரூபா, மூணு மணி நேரம் ஷூட்டிங் இருந்தால் மூணு லட்ச ரூபா. சிங்கப்பூரில் ஷூட்டிங்னா விமானத்தில் போகிறதும் சேர்த்து அவர் மணி மூணு நாலு மணி நேரம் ஃப்ளைட்டு வர்றதுக்கு நாலு மணி எட்டு மணி நேரம், அதுக்கு எட்டு லட்ச ரூபா வாங்கிடுவாராம்.
ஆனா வடிவேலு அவர்களை மட்டும் ரசிக்கல இல்ல சார்.
ஆ
இப்போ என்னன்னா அவர் மட்டும் சோலோவா அவரை ரசிக்கல. இப்போ கவுண்டமணி அவர்கள்னா செந்தில் அவர்கள் இருந்தா மட்டும்தான் நம்ம அந்த மாதிரி தான் பேசப்படும் போது வடிவேலு அவர்களை மட்டும் ரசிக்கல. வடிவேலு அவர்களோட கூட இருக்கிற இந்த டீம், இந்த டீம் இருக்கிறதுனால தான் அவர் இவ்வளோ தூரம் வந்து ரொம்ப பெருசா பேசப்பட்டாரு அப்படின்றது நிதர்சனமான ஒரு உண்மை. அது வந்து இப்போ நம்ம கூட இருக்கிற கொலீக்ஸ்க்கு யாருக்காவது உடம்பு சரியால அப்படின்னா நம்ம வந்து உதவி செய்யறதுன்றது ஒரு நேச்சுரலான ஒரு விஷயம் தானே சார். அது வந்து நம்மளால ஏ நம்மளாலேயே செய்ய முடியும் போது அவர் செய்யலன்றது தானே சார் இப்போ ரொம்ப பெரிய விமர்சனமா இருந்தது.
இல்லை, அவருக்கு அது ம மனம் இல்லை, அவருக்கு உதவி செய்யக்கூடிய மனம் இல்லை. சினிமாவில் உதவி செய்யக்கூடியவரை போல நடிக்க, அது ஒரு நடிப்பு தானே. நிஜ வாழ்க்கையில் இவர்கள் கடி முதுகெலும்பே இல்லாதவர்கள், மனிதாபிமானமே இல்லாத இல்லாதவர்கள், ஈகை குணமே இல்லாதவர்கள். ஒரு சதவீதம் கூட அவங்களுக்கு என்னென்னு தெரியாது. இந்த மக்கள் நடிப்பு அப்படியே நம்புகிறான். அது வடிவேலாக இருக்கட்டும், கவுண்டமணியாக இருக்கட்டும், செந்திலாக இருக்கட்டும், காமெடிகளாக இருக்கட்டும், உச்சபட்ச நடிகர்களாக இருக்கட்டும், ஒரு சதவீதம் கூட இவர்கள்ட்ட அந்த மக்கள் மீதோ மனி மனிதாபிமானமோ ஒரு சதவீதம் கூட கிடையாது. ஆனால் இவர்கள் எல்லாம் இவர்கள் தாண்டா மனிதாபிமானி, இவர்கள் தான் முதலமைச்சராகணும், இவர்கள் தான் பிரதமராகணும், இவர்கள் தான் அமைச்சராகணும்னு இந்த மக்கள் அப்பாவியாக நம்புகிறான்.
ம்.
அப்போது அவனுக்கு அவர்களுடைய உண்மை முகம் தெரியல. வடிவேலனுடைய உண்மை முகம் என்ன அப்படிங்கிறது இந்த மக்களுக்கும் தெரியல, ரசிகர்களுக்கும் தெரியல. இப்போ நம்ம தான் பேசிகிட்டு இருக்கோம். இதுதான் அவருடைய நேச்சர். அதனால் வெங்கல் ராவாக இருக்கட்டும், போண்டாமணியாக இருக்கட்டும், இன்னும் நிறைய பேர் மருத்துவமனையில் இறந்து போயிட்டான். அவர்களை இவர் இவர் நினச்சிருந்தா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவர், பல கோடி ரூபாய் சொத்துக்களாக இருக்குது. ஏன்னா இந்த இவரும் அதே க கலை உலகத்திலிருந்து வந்தவர் தான். ஆனால் ஒரு சத ஒரு பைசா நீங்கள் சொந்த காசில் போனால் தங்குற இடத்துல ஒரு மூணாயிரரூவா ரூமில் தங்குவாராம். யார்? வடிவேல்.
ம்.
சினிமா கம்பெனியில் போட்டால் முப்பதாயிரரூவா ரூம் போடணுமா? இதுதான் வடிவேலு, இதுதான் சினிமாக்காரன். சரி, எல்லாமே செயற்கையாக இருக்கும். மனைவிட்டையும் செயற்கை, மகள்கிட்டையும் செயற்கை, குடும்பத்திலையும் செயற்கை. தன்னை ஒரு கற்பனையாக. அப்புறம் தெருவில் தெருவில் தெரிவார். பல ஆளுகளை பார்த்துருக்கோம். நான் அந்த கொஞ்சம் இந்த சாலிகிராம கோடம்பாக்கம் வீதிகளில் பெரிய ஜாம்பவான்கள் பூரா தெருவில் தெரியுறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் நிறைய பேர். இவர் பெரிய ப்ரொடியூசருங்க. ஏன்னா ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முந்தைய ஒருத்தர் சொன்னார், ஏதோ ஒரு நடிகை பேர்லாம் மறந்து போச்சு, இந்த நடிகையை முத படத்தில் இவர் தான் அறிமுகப்படுத்தினாருனார். நான் அந்த பாலாஜியோட சாப்பிட போகும்போது பாவம் தாடி மீசையும் பண்ணிட்டு இருந்தார். யாராவது சாப்பாடு வாங்கி கொடுப்பானு.
அவரா?
லட்சுமி லட்சுமி ராய்ன்னு நினைக்கிறேன். லட்சுமினா ஒரு நடிகர் இருக்காங்கல்ல, ரா ராய், ஆமாம்.
லக்ஷ்மி ராயா? ஆமா.
அவரை முதல் படத்தில் இவர் தான் அறிமுகப்படுத்தின ப்ரொடியூசர் ஒருத்தர் காமிச்சார். பாலாஜி பவன் வாசல்ன்ட்டு இருந்தார். அப்போது இதுதான் சினிமா. ஆனால் சினிமா ப்ரொடியூசர் லாஸ் ஆயிடுவான், சினிமா நடித்தவன் லாஸே ஆக மாட்டான். இது நீங்கள் இந்த தமிழ் திரையுலகத்திலிருந்து நீங்கள் எது யதார்த்தம் எது போலி என்பதை பிரித்து பார்க்கக்கூடிய அந்த மனநிலையை ரசிக தெரியல.
தவறிட்டாங்களா சார்?
கேரளாவில் தெளிவாக இருக்கான்.
ம்.
எந்த நடிகனையும் கொண்டாடுவதில்லை, எந்த நடிகனையும் அவன் நடிகை நடி அது சினிமா, அது ஒரு தொழில், அவ்வளோதான். இங்கே அவனை கடவுளாக நே நேசிக்கிறான், கடவுளாக நேசிக்கிறான்.
ம்.
அதனால அவன் நேரடியாக முதலமைச்சர் நாற்காலிக்கு போகணுன்னு விரும்புகிறான். இந்த நாட்டை ஆளணும், இவன் இவர்களை இந்த எட்டு கோடி முட்டாள்களை ஆளணும், முட்டாள் தமிழர்களை.
தமிழர்கள்.
வேறு ஆளு நான் அதாவது இரநூறுவாய்க்கு ஓட்டு போடணும் என்ன சொல்லுவீங்க? அறிவாளின்னு சொல்லுவீங்களா?
சார், இப்போ இந்த சினிமா இதுலயே நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நெறைய டெக்னீஷியன்ஸ்லாம் இருக்காங்கல்ல சார். இப்ப அவங்களுக்குன்னு ஒரு சங்கங்கள் இருக்குல்ல சார். அப்ப அந்த சங்கங்களுக்கு இவங்க எல்லாரும் பைசா குடுத்து உறுப்பினரா இருப்பாங்க. அப்ப இவங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றது வந்து ஒரு நியதி தானா சார் அது?
இல்லை, அது நல்ல கேள்வி. கலைஞர் நூற்றாண்டு விழா எனக்கு ஒரு சில கலைஞர்கள்லாம் சொன்னாங்க. அதுக்கு எல்லா திரைப்பட ஷூட்டிங்கையும் கேன்சலே பண்ணுறாங்க கலைஞர். இது ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு முந்தைய நடந்ததுன்னு நினைக்கிறேன். ஆ அதுக்கு எல்லா நடிகர்களையும் வர சொல்லி நீங்கள் திமுக கலைஞர் இப்படி எல்லா நிகழ்ச்சிகளுமே ஒருங்கிணைச்சாங்க.
ம், ம். ம். ஆமா சார். ரஜினி அவர்கள் கூட அந்த மேடையில பேசுவாங்கல்ல.
ஆமாம் ஆமாம்.
ஆமா.
ஆனால் அதுக்கு குறும்படம் எடுத்தாங்க, நெடும்படம் எடுத்தாங்க, எல்லாம் எடுத்தாங்க. எந்த ஷூட்டிங்கையும் எல்லாம் கேன்சல் பண்ணிவிட்டு ஒரு வாரம் ஷூட்டிங்கே நடக்கலை.
ஆமா. ம்.
அந்த கலைஞர்களுக்கு இன்றைக்கு வரைக்கும் அவர்களுக்கு சம்பளமே போய் சேரல.
அந்த நூற்றாண்டு விழா பண்ண அந்த ஒரு இது.
நூ ஆமாம், மற்ற ஷூட்டிங்கும் கேன்சல் பண்ணிட்டாங்க.
ம்.
மற்ற ஷூட்டிங்கும் கேன்சல் பண்ணிட்டாங்க.
கேன்சல்.
கேன்சல் பண்ணிவிட்டு கலைஞர் நூற்றாண்டு விழா கலைஞர் டிவி மட்டும்தான் ஸ்பான்சர் பண்ணுது.
ம்.
பத்து நாள் நடந்த ஷூட்டிங்கில் ஆயிரக்கணக்கான தொழிலாளிகள் கலந்து கொண்டார்கள். திரைப்பட கலைஞர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள், டச்சப் பாய்ஸ், சிகை அலங்காரம், துணை நடிகர்கள், நடிகைகள் நிறைய பேர்.
ம்.
இப்படி மூணாயிரம் பேருக்கு கலந்து கொண்டவர்களுக்கு இன்றைக்கு வரைக்கும் சம்பளம் கொடுக்கல. யூனியனில் போய் வாங்கி குடியான்னா யூனியன் நடுங்குது. உதயநிதிகிட்ட பேச முடியாது, செண்பகர் செண்பகராஜிட்ட பேச முடியாது, கலைஞர் டிவி எடிட்டர் திருமாவளவன்கிட்ட பேச இன்னைக்கு வரைக்கும் அது போச்சு.
சிஎம் கிட்ட.
அப்போ இதுதான் அந்த யூனியன்கள். யூனியன் என்பது தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக இருக்கக்கூடிய யூனியன் தான்.
யாரை காப்பாத்துது யூனியன்ன்றீங்க?
யூனியன் தலைவர்களை செல்வமணி, ராதாரவி, இப்படி இருக்கிற விஷால் ரெட்டி, இவர்களை காப்பாற்றுறதுக்கு தான் அந்த யூனியன் இருக்குது. நீங்கள் நடிகர் சங்க தேர்தலில் நீண்ட நாள் சரத்குமார், ராதாரவியும் தான் அதில் வருமானம் பார்த்துட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இதை தட்டி கேட்பதற்கு ஆளே இல்லை. ஆந்திராவிலிருந்து விஷால் ரெட்டி வர்றார்.
ம்.
தமிழ் திரைப்பட நடிகர் சங்கத்துக்கு தலைவர் யார் வரா?
விஷால் அவர்கள்.
விஷால் ஆந்திராவிலிருந்து வந்து இந்த முட்டாள் தமிழனை தட்டி கேட்டு அவர் தலைவராகிறார்.
ம்.
சிவகுமார் குடும்பம் பின்னாடி ஒளிஞ்சுக்குது, சூர்யா பின்னாடி ஒளிஞ்சுக்குது, சத்யராஜ் பின்னாடி ஒளிஞ்சுக்கிறார். யாருக்கு பின்னாடி?
விஷால் அவர்கள்.
விஷால் ரொட்டிக்கு பின்னாடி. அப்போது இப்படி தான் இருக்குது திரையுலகம். திரையுலகம் என்பது முழுக்க முழுக்க சில திரை பிரபலங்களை அவர்களை வளமாக்கி கொள்வதற்கு, வசதியாக்கி கொள்வதற்கு தான் அந்த நீங்கள் கேட்குற திரைப்பட யூனியன், தொழிற்சங்கம், பெப்சி, பத பதினெட்டு சங்கங்களை ஒன்றிணைச்சு தான் பெப்சி.
புரியுது சார்.
அதுக்கு செல்வமணி தலைவர். எல்லாமே சுயநலம்தான் முக்கியமாக இருக்கே தவிர இதில் ஒரு சதவீதம் கூட நீங்கள் நான் நான் கேட்குறேன், ரஜினி இருக்கா, கமல் இருக்கா, இவ்வளோ ஆட்கள் இருக்காங்க.
ம்.
ஏதாவது இவர்களால் ஒரு இலவச மருத்துவமனை நடத்த முடியுமா முடியாதா? திரைப்பட த கலைஞர்களுக்கான ஒரு இலவச மருத்துவமனை ஒரு ஐம்பது பெட்டோட முடியுமா முடியாதா?
முடியும் சார்.
எத்தனை கோடியை வச்சுருக்கான்? இன்கம் டேக்ஸ் எத்தனை ஆயிரம் கோடியை வலிச்சுட்டு போகிறான். திரைப்படத்துக்கு ப ஃபைனான்ஸ் பண்ணுற அன்பு செழியன் வீட்லேயே எனக்கு தெரிஞ்சு பலாயிரம் கோடி வலிச்சுட்டு போயிருக்கான். இன்னும் ஐம்பது கோடி, இருபது கோடி, நூறு கோடி கணக்கு போட்டால் ஆயிரம் கோடி போயிருக்கும். இதில் ஒரு ஒரு லட்சம் திரை கலைஞர்கள் இருக்கான். இவர்களுக்கு ஒரு இலவச மருத்துவமனையில் மனசு இல்லைம்மா. மனசு இருந்தால் மார்க்கம் இருக்கும். ஏன் இதயமே இரு இறுகி போன ஏமாற்றுக்காரன் மோசடிக்காரன் தான் இந்த கமல், ரஜினி, இந்த அவ்வளோ பயலுகளும். அப்போது இதில் vengal rao இறந் இருந்தால் என்ன, இறந்தால் என்ன, இதுதான் திரைப்பட தொழிற்சங்கத்தினுடைய வடிவேலுடைய எண்ணமும் அதுதான்.
நிறைய பேர் இப்போ இந்த கலைஞர்கள் எல்லாமே இல்லை சார், பைசா இல்லாததுனால, அவங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலும் பைசா இல்லாததுனால, அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்காததுனால எவ்வளோ பேர் வந்து இப்போ அந்த நடிகர் நடிக்கணும்னு ஆசைப்பட்டு இல்லை இந்த ஃபீல்டில் சாதிக்கணும்னு ஆசைப்பட்டவங்க இப்போ எல்லாருமே எங்கே நிற்கிறாங்கன்றது நம்ம நிறைய விஷயங்கள் டெய்லியும் நியூஸ் பேப்பரில் சரி இல்லை நியூஸில் கூட பார்க்குறோம் இல்லை சார். அப்போ அதுதான் இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது சார். இதுக்கான ஒரு முயற்சிகள் வந்து இவங்க எடுக்கணும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்குறோம் சார்.
எந்த காலத்தையும் எடுக்க மாட்டான். இப்படியே அனாதையை சாவதை தவிர இந்த திரைப்பட கலைஞர்களுக்கு வேறு நாதியே இல்லை. ஒரு என்எஸ்கே பிறக்கணும், ஒரு எம்ஜிஆர் பிறக்கணும், ஒரு என்ன பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பிறந்து வந்தால்தான் இவர்களை காப்பாற்ற முடியும். இப்போ இருக்கிற வடிவேல்னாலையும் விஷால் ரொட்டினாலையும் பூச்சி முருகனாலையும் கமல்நாளையும் ரஜினினாலையும் ஒன்று இதயமே இல்லாதவர்கள், ஏமாற்றுக்காரர்கள், மோசடிக்காரர்கள்.
இவ்வளோ தூரம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இந்த விமர்சனங்கள்லாம் எந்த அளவுக்கு ஏற்கப்படுது, மக்களால் புரிஞ்சிக்க முடியுதுன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் சார் பார்க்கணும். உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.